Hello friends, welcome to PS_Creations 18. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா SIR special intensive revision, அதை பற்றி என்னென்னு பார்க்கலாம். அப்படின்னா என்ன, அதை பற்றி டீட்டெயில் வீடியோ பார்க்கலாம். அதை ஏன் எல்லோரும் எதிர்க்கிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, SIR அப்படின்னா என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீராய்வு திருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா டூப்ளிகேட் வாக்காளர்கள், அதாவது போலி வாக்காளர்களை, இறந்தவர்கள் அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களையெல்லாம் இந்த பட்டியலேருந்து நீக்கிட்டு ஒரிஜினலாக ஆர்கானிக்காக இருக்கிறவங்கள வச்சு எலெக்ஷன் நடத்துகிறங்கிறது தான் இதோட வந்து நோக்கமே. அதனால் இப்போ சென்ட்ரல்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடு வீடுக்காக போய் யாரெல்லாம் ஒரிஜினலாக இருக்கிறாங்க, இல்லை வேறு ஊருக்கு போயிட்டாங்களா, அதெல்லாம் வந்து செக் பண்ணி டீட்டெயில்டாக ஒரு ஃபார்ம், SIR form கொடுத்து அதை ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணி, அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்க அதை வந்து வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஓட்டர் ஐடி கன்ஃபார்ம் ஆகி வரும். ஸோ இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஓட் போட முடியும். இப்போ ஏன் இதை வந்து நம்ம எதிர்க்கிறோம், தமிழ்நாட்டு சைட்லேருந்து எதிர்க்கிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு வந்து எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்சம் மந்த்து தான் இருக்குது. ஸோ வந்து தமிழ்நாட்டில் ஒன்றும் 6 to 7 கோடி மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இதெல்லாம் போய் இந்த ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக இந்த ஃபார்ம் போகணும், எல்லோரும் அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். அதுக்கப்புறம் அவங்க அதை வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தப்பு சரி என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி நமக்கு கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஓட் போடணும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த கால அவகாசம் பத்தாது. 1 or 2 months தான் இருக்குது. ஸோ ஃபெப்ரவரிக்குள்ளேயும் நினைக்கிறேன், I think so, ஃபெப்ரவரிக்குள்ளே இதை கம்ப்ளீட் பண்ணி நமக்கு வாக்காளர் அடையாள அட்டை வீட்டுக்கு வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த தடவை, அதாவது 2026 ஓட் போட முடியாது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து தமிழ்நாடு சைட்லேருந்து இல்லை, சவுத் சைட்லேருந்து எல்லோரும் எதிர்த்து தான் இருக்காங்க. ஆல்ரெடி பீகாரில், it's already done in Bihar state. அதாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராசஸை பீகாரில் வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. அதில் என்ன ஆச்சு, என்ன இஷ்யூ கிரியேட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது 6 lakhs பீப்புள்கிட்ட 65 lakhs பீப்புள்ஸ்கிட்ட அவங்களோட ஓட்டு உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. அவங்க இந்த தடவை ஓட் போடல லாஸ்ட் டைம் எலெக்ஷன். ஸோ அதனால் அங்கே பெரிய குளறுபடியே வந்திருக்கு. ஸோ அது மீண்டும் நம்ம தமிழ்நாட்டிலையும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு அரசியல் கட்சி சார்பாக எல்லோரும் ஏற்றுட்ருக்காங்க. லாஸ்ட்டாக TVK Vijay and CM Stalin அவர்கள் எல்லாருமே கூட, சீமான் முதற்கொண்டு எல்லாருமே அதை வந்து எதிர்க்கிறாங்க. இப்போது இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே ஒவ்வொருத்தராக வீடு வீடாக போய் அவங்க வந்து அட்ரஸ் பண்ணி அதை எல்லாம், அதுவும் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாகவும் இல்லை, நிறைய கிரிட்டிக்கலாக இருக்குது.
ஃபில் பண்ணுறதுக்கு. ஏதாவது தப்பாவோ ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ எது ஆச்சுனாலும் இந்த ஃபார்ம் வந்துட்டு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது படித்த நம்மளே அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க, படிக்காதவங்க அதெல்லாம் எப்படி கரெக்டாக ஃபில் பண்ணுவாங்க? நீங்கள் நினைக்கலாம் அவங்க ஃபில் பண்ண மாட்டாங்க, யாராவது ஃபில் பண்ணி தருவாங்கன்னு. ஒரு நாளுக்குள்ளே இத்தனை பேர் ஃபில் பண்ணி ஆகணும்னு அவங்களுக்கு வந்து கால அவகாசம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு அவங்க ஃபில் பண்ணுறப்போ அவசர அவசரமாக ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரலாம், நிறைய வந்து தவறு நடக்கலாம். ஸோ அதனால் ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு ஒரு நிறைய பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நிறையா பேருக்கு ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த SIR form மூலமாக நம்ம வாக்காளர் ஐடி வந்து கிடச்சி நம்ம ஓட் போடுறோங்கிறது it's not possible. பாசிபிள்ங்கிறத விட, பாசிபிள் இல்லைன்னு சொல்கிறத விட இது வந்து நல்லது இல்லைன்னே சொல்லலாம். எல்லோரும் ஓட்டு போட முடியாது. இது சிம்பிளாக என்ன பண்ணலான்னா, ஒவ்வொரு வீடாக போயிட்டு வேணால் யார் இல்லை, யார் இறந்துருக்காங்க, யார் வந்து அந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிறத வந்து மட்டும் அதை மட்டும் பார்த்துட்டு அவங்க பேரெலாம் மட்டும் டெலிட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு. ஏற்கனவே இருக்கிறவங்களோட மறுபடியும் ரிஜிஸ்ட்ரு பண்ணி அதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி நீங்களே சொல்லுங்கள். அதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது. கண்டிப்பாக நடக்காதுன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே கம்மி தான். இதை இப்போ பண்ணுனா நிறையா வாக்காளர் உரிமை பறிக்கப்படுங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் வந்துட்டு ஆனால் சென்ட்ரல்லேருந்து சொல்லிட்டாங்க, government side, central government side and உச்ச நீதிமன்றம் எல்லா சைட்லேருந்து வந்துருச்சு, இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை. எல்லோரும் ஃபார்ம் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை கரெக்டாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, எப்படி கரெக்டாக ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணிக்கலாம், அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.